ஆட்டோ ரிக்ஷா பழுது பார்ப்பவர். சான்பூருங்கிற ஒரு கிராமத்துல சூரஜ்ங்கிற பேர் கொண்ட ஒரு ஆள் இருந்தாரு. சூரஜ் ஒரு ஆட்டோவை வாடகைக்கு எடுத்து தினமும் ஓட்டிக்கிட்டு இருப்பாரு. ஆட்டோ மூலமா சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வாடகையை கொடுத்து மீதி பணத்துல குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா பாவம் சூரஜ் கிட்ட மிச்சம் மீதி பணம் இருக்கிறதே இல்ல. அதனால ஒரு நாள் அவரோட மனைவி என்ன சொன்னாங்கன்னா,
இங்க பாருங்க, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி நீங்க வாடகை ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா எதையும் மிச்சம் பண்ண முடியாது. நீங்க புதுசா ஒரு ஆட்டோ வாங்கியே தீரணுங்க.
ஐயோ தேவி, புதுசா ஆட்டோ வாங்கணும்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். எனக்கு அவ்வளவு பணம் எங்கிருந்து வரும் சொல்லு?
என்னங்க, எங்க அம்மா வீட்ல கொடுத்த நகைங்களை நான் கொஞ்சம் வச்சிருக்கேங்க. வேணும்னா அந்த நகைங்களை வித்து ஒரு ஆட்டோ வாங்குங்களேன்.
அந்த நகைங்களை வித்தா கூட வெறும் செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ தான் வாங்க முடியும். சரி, நான் கூட அதுக்கு முயற்சி பண்ணி பாக்கறேன் அப்படி சொல்லிட்டு நகைகளை கொண்டு போய் வித்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ மெக்கானிக் வினோத பார்க்க போனாரு. இங்க பாருங்க வினோத் அண்ணன், எனக்கு ஒரு நல்லதா செகண்ட் ஹேண்ட்ல ஆட்டோ வேணும். என்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு.
ஏன்பா சூரஜ், ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துல ஆட்டோ எப்படி கிடைக்கும்? நீயும் என்னப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம பைத்திய மாதிரி பேசுற?
ஓ, அப்படியா விஷயம்? எனக்கு அதெல்லாம் ஒன்னும் தெரியாதுன்னு, நீங்க தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
சரிப்பா சூரஜ், நீ என் கூட வா. கிராமத்துக்கு வெளியில ஒரு தொழிற்சாலை இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப வருஷ காலமா ஒரு ஆட்டோ இருக்கு. நம்ம பேசாம அதை எடுத்துட்டு வந்து அதை நல்லபடியா ரிப்பேர் பண்ணுவோம். அது மட்டும் இல்ல, அதோட இன்ஜின் ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு புது ஆட்டோவும் உனக்கு கிடைச்சிரும். எல்லாம் உங்க இஷ்டம் என்ன.
அதுக்கப்புறம் சூரஜும் வினோதும் அங்கே போய் அந்த ஆட்டோவை எடுத்துட்டு வந்து பழுது பார்க்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே வினோத் அந்த ஆட்டோவை ஒரு புது ஆட்டோவா மாத்தி காட்டினாரு. அன்னிக்கு ரெண்டு ரவுடிங்க வந்து வினோத்தையும் சூரஜையும் அடிச்சு அங்கிருந்து அதே தொழிற்சாலைக்குள்ள அழைச்சிட்டு போனாங்க. அங்க அவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமா அடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு ஆளு வந்தாரு. அவரு அந்த கிராமத்துல ஒரு பெரிய வட்டி கடைக்காரர். என்னோட பேரு ரத்தன்லால். ஆமா, அந்த ஆட்டோ எங்க இருக்கு? அப்ப சூரஜ் என்ன சொன்னார்னா, இங்க பாருங்க சேட்ஜி, அந்த ஆட்டோ இங்க தான் இருந்துச்சு. வினோத் அந்த ஆட்டோவை எடுத்துட்டு போய் ரிப்பேர் பார்த்தாரு. அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது. என்னப்பா வினோத், ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லு, அந்த ஆட்டோவோட சீட்டு எங்க இருக்கு?
அதுவா சேட்ஜி, அந்த சீட்டை உங்க மேனேஜர் தான் எடுத்துட்டு போனாரு. ஏன்னா அது எதுக்கும் வேலைக்காகாது இல்லையா?
அப்படியா விஷயம்? ஏன்னா அந்த சீட்ல என்கிட்ட இருந்த தங்கம் எல்லாமே அதுல தான் மறைச்சு வச்சிருக்கேன். இந்த விஷயம் எனக்கும் என்னோட மேனேஜருக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க உண்மைய சொன்னீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. அதுக்கப்புறம் சேட்ஜி மேனேஜரை வரவழைச்சி பயங்கரமா அடிச்சாரு. அப்பதான் மேனேஜர் தன்னோட தப்ப ஒத்துக்கிட்டாரு.
ஐயோ சார், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நான் தான் உங்க ஆட்டோவை வித்து சீட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டேன். அப்புறம் உங்ககிட்ட ஆட்டோவை திருடன் திருடிக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் சேட்ஜி வினோத்தையும் சூரஜையும் விட்டுட்டாரு. அன்னையில இருந்து சூரஜ் ரொம்ப நேர்மையா அவர் பழுது பார்த்த ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாரு. அண்டர் கிரவுண்ட்ல காய்கறி மண்டி. ஒரு கிராமத்துல ராம்தீனுங்கிற பேர் கொண்ட ஒரு காய்கறி வியாபாரி இருந்தான். அவன் தினமும் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை காய்கறி மண்டியில விற்பான். அவன் கூட இன்னும் நிறைய பேர் அந்த காய்கறி மண்டியில வேலை செஞ்சாங்க.
ஏன்பா ராம்தீன், நீ கொண்டு வர காய்கறி எல்லாம் உடனே வித்து போகுதே, என்ன காரணம்? வர்ற கஸ்டமரை ஏதாவது மாயம் பண்றியா என்ன? அட அண்ணன், நான் என்னன்னு சொல்றது, நல்ல காய்கறிகளை கொண்டு வந்தீங்கன்னா ஏன் விக்காது? நீங்க கூட உங்க வேலைய நேர்மையா பண்ண பாருங்க.
எல்லாரோட வேலையும் நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் கிஷன்லாலுங்கிற வியாபாரி அந்த காய்கறி மண்டிக்கு வந்தான். அடேங்கப்பா, இந்த மண்டி ரொம்ப நல்லா இருக்கு. இங்க இருக்கிற கடைக்காரங்களும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே. ஆனா எதுக்கு இப்படி வெட்ட வெளியில காய்கறி விக்கிறாங்க? நான் இங்க மால் கட்டி விட்டா நல்லா இருக்கும். அந்த இடத்துல இவங்க என் கடையை வாடகைக்கு எடுத்து அங்க இவங்க காய்கறி விக்கட்டும். கிஷன்லால் கிட்ட நிறைய பணம் இருக்கு. உடனே அவரு அந்த காய்கறி மண்டி இருந்த இடத்த வாங்கி அங்கே ஒரு மாலை கட்டி விட்டாரு. மாலை கட்டி விட்டதும் எல்லா கடைக்காரங்க கிட்டையும் என்ன சொன்னாருன்னா, சகோதரர்களே, எதுக்காக இப்படி வெட்ட வெளியில காய்கறி விக்கிறீங்க? நீங்க எல்லாரும் என் மாலுக்கு வாங்க, அங்க கடை எடுங்க, காய்கறி வித்துக்கோங்க. ஐயோ வேண்டாங்க, எங்களுக்கு இந்த திறந்த வெளியில இருக்கிறதே போதும். திறந்த வெளியில குளிர் காத்துல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை விற்கிறதே சந்தோஷம்தான். ராம்தீன் கிஷன்லால் கிட்ட என்ன சொன்னான்னா, ஆமா சேட்ஜி, எங்களுக்கு இந்த திறந்த வெளியே போதும். ரொம்ப வருஷமா நாங்க இந்த இடத்துல எங்க வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்க மால்ல வேற ஏதாவது பொருட்களை வித்துக்கோங்க. கிஷன்லால் வேற காய்கறி வியாபாரிகளை அழைச்சிட்டு வந்து அவரோட மால்ல காய்கறி வித்தாரு.
பாத்தீங்களா சகோதரர்களே, அந்த வியாபாரி காய்கறிகளை விற்க கூட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எப்படியாவது நம்ம வியாபாரத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆனா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருப்போம். அப்புறம் காய்கறியை இங்கேயே விற்போம்.
ஆமாம்பா ராம்தீன், நீ சரியாதான் சொல்ற. நாம இந்த இடத்தை விட்டு அசையக்கூடாது. ஆனா எந்த ஒரு கஸ்டமரும் அங்க காய்கறி வாங்க போகல.
அத பார்த்ததும் கிஷன்லாலுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அதுக்கு அவரு ஒரு யோசனை பண்ணாரு. ராத்திரியில காய்கறி வியாபாரிங்க அவங்க அவங்க வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஜேசிபி வண்டியை கொண்டு வந்து காய்கறி மண்டி இருக்கிற இடத்துல பெரிய குழிய தோண்டினாரு. <laughs> இப்ப இவங்க எப்படி காய்கறி விப்பாங்கன்னு பாக்குறேன். மறுநாள் கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் வந்து அங்க குழி இருக்கிறத பார்த்து ரொம்ப வேதனை அடைஞ்சாங்க.
அட என்னப்பா இது இப்படி ஆயிடுச்சு? இப்ப நாம எங்க காய்கறி விற்கிறது? எப்பா ராம்தீன், இதுக்கு ஏதாவது ஒரு வழியை யோசிப்பா. சகோதரர்களே, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? குழி இருந்தா என்ன, கீழே இடம் இருக்குல்ல, நாம அந்த குழிக்குள்ளேயே காய்கறி மண்டி வைப்போம்.
எல்லா வியாபாரிகளும் சேர்ந்து அந்த குழிய சரி செஞ்சாங்க. அதுக்குள்ள இறங்குறதுக்கு படிக்கட்டை கட்டினாங்க. அப்புறம் அதுக்குள்ள காய்கறி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கஸ்டமர்ஸ் எல்லாருமே மறுபடியும் அவங்க கடைக்கு வந்தாங்க. அப்புறம் அவங்க வியாபாரம் பழையபடி நடக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த குழி அண்டர் கிரவுண்ட் காய்கறி மண்டியா மாறிடுச்சு. எல்லாரும் ராம்தீன பாராட்டினாங்க. எப்பா ராம்தீன், நாங்க அந்த குழிய பார்த்து ரொம்பவே பயந்துட்டோம். ஆனா உன்னோட இந்த அண்டர் கிரவுண்ட் காய்கறி மண்டி ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. அண்டர் கிரவுண்ட் காய்கறி மண்டியில நம்ம வியாபாரம் இன்னும் அதிகமாயிடுச்சு. மூங்கில் மரங்களால செய்யப்பட்ட விமானம். ஷீலாப்பூர் கிராமத்துல ராகேஷ்ங்கிற பெயர் கொண்ட ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருந்தான். அவன் மிஷின்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தான். ஆனா அவன் கொஞ்சம் சோம்பேறித்தனமான சுபாவம் கொண்டவன். அவனுக்கு விருப்பம் இருந்தா வேலை செய்வான், விருப்பம் இல்லைன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டான். அவனோட அம்மா எப்பவும் சொல்லுவாங்க,
ஏம்பா, எத்தனை நாளைக்கு தான் இந்த சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்ப நீ? எங்கேயாவது போய் வேலை செய்வியா இல்லையா? உனக்கும் கல்யாணம் பண்ணணும், உனக்குன்னு ஒரு குடும்பம் வராதாப்பா?
என்னம்மா, நான் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
ஒரு நாள் திடீர்னு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ராகேஷ் நகரத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு போனான். அங்க டாக்டர் அவங்க அம்மாவுக்கு கேன்சர் இருக்கிறதா சொன்னாரு. அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு பத்து லட்ச ரூபாய் செலவாகும்னு சொன்னாரு. ராகேஷ் அதை கேட்டதும் ரொம்ப கவலையாயிட்டான்.
நான் பத்து லட்ச ரூபாவை எங்க இருந்து கொண்டு வர்றது? எங்க கிட்ட சொந்த நிலம் கூட இல்ல, அதை வித்துட்டு பத்து லட்ச ரூபாய் கொண்டு வரத்துக்கு.
இருந்தாலும் அவன் தன்னோட அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு ரொம்ப கவலையோட ஊருக்கு திரும்பி வந்துட்டான். அப்போ திடீர்னு மறுநாள் ஷீலாப்பூருக்கு மேல ஒரு விமானம் தட்டு தடுமாறி பறந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த விமானத்தோட பைலட் ஷீலாப்பூருக்கு பக்கத்துல இருக்கிற ரோட்ல அந்த விமானத்தை இறக்குனான். கிராமத்து ஜனங்களோட சேர்ந்து ராகேஷும் விமானத்தை பார்க்க போனான். அப்புறம் அங்கிருந்த விமானத்தோட பைலட் ரொம்பவே டென்ஷன் ஆனான்.
ஓஹோ, நல்ல வேளையா தப்பிச்சிட்டோம். அந்த கடவுளோட புண்ணியத்துல இங்க தான் ரோடு கிடைச்சது. இல்லைன்னா இந்நேரத்துக்கு கிராஷ் ஆயிருக்கும். இந்த இன்ஜினுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அப்ப ராகேஷ் அந்த பைலட் கிட்ட போய் என்ன சொன்னான்னா,
சார், நான் இதோட இன்ஜினை பார்க்கலாமா?
அப்புறம் ராகேஷ் அந்த விமானத்தோட இன்ஜினை பார்த்து சரி பண்ணான்.
உனக்கு ரொம்ப நன்றிப்பா கண்ணா. இப்ப உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இதுதான் என்னோட ஃபோன் நம்பர். ஒருவேளை உனக்கு எப்பயாவது ஏதாவது தேவைப்பட்டா உடனே எனக்கு கால் பண்ணு.
அப்புறம் அந்த பைலட் அங்கிருந்து விமானத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போனான். மறுநாளே ராகேஷ் அந்த பைலட்டை சந்திச்சு அம்மாவோட வைத்திய செலவுக்கு பத்து லட்சம் ரூபாய் கேட்டான். ஆனா பைலட் அவன்கிட்ட அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னான். அப்பதான் ராகேஷுக்கு தெரிஞ்சது அவனோட கிராமத்துல ஒரு போட்டி நடக்குதுன்னு. மரத்தால விதவிதமான பொருட்களை செய்யறது தான் அந்த போட்டி. அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசுண்டு. அதை கேட்டதும் ராகேஷுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அவ மரத்தால ஒரு விமானத்தை பண்ணான். அந்த விமானத்தை செயல்படுத்துறதுக்காக பைலட் கிட்ட ஒரு இன்ஜின் கேட்டான். மரத்தால செய்யப்பட்ட விமானத்தை ஓட்டி ராகேஷ் அந்த போட்டியில ஜெயிச்சான். அவனுக்கு பரிசு பணமா பத்து லட்சம் ரூபாய் கிடைச்சது. அதை வச்சு அவங்க அம்மாவுக்கு அவன் ட்ரீட்மெண்ட் பண்ணான். அப்புறம் அந்த பைலட் கிட்ட இன்ஜினை திருப்பி கொடுத்து அவருக்கு நன்றிய சொன்னான்.
அட இல்ல ராகேஷ், இதுல நன்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ ஒரு சமயம் எனக்கு உதவி செஞ்சிருக்க, இப்ப நான் உனக்கு உதவி செஞ்சிருக்கேன். எல்லாம் சரியாயிடுச்சு.
அதுக்கப்புறம் ராகேஷ் அந்த கிராமத்துல அவங்க அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அப்புறம் கடினமா உழைக்கவும் ஆரம்பிச்சிட்டான்.
இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். என்னோட நல்ல பையன். இத நீ முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு இருந்திருந்தா இந்நேரம் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் கண்ணா.
அண்டர் கிரவுண்ட் தங்க நகை கடை. பிசர்பூர் கிராமத்துல கிஷோருங்கிற பேர் கொண்ட ஒரு விவசாயி இருந்தாரு. அவர்கிட்ட நிறைய நிலம் இருந்துச்சு. அவர்கிட்ட ஏக்கர் கணக்குல நிலம் இருந்துச்சு. அதே கிராமத்துல நன்னுங்கிற பேர் கொண்ட ஒரு பையன் இருந்தான். அவன் திருடுவான். நன்னு அதிகமா தங்க கடையில தங்க நகைகளை திருடுவான். அப்புறம் அதை கொண்டு போய் பிளாக் மார்க்கெட்ல வித்து பணத்தை சம்பாதிப்பான். ரொம்ப நாளா நன்னுவ போலீஸ் தேடிட்டு இருந்தாங்க.
ரொம்ப டென்ஷன் ஆக்குறான் இந்த நன்னு திருடன். அவனை பிடிக்கவே முடியலையே.
ஓஹோ, போலீஸ் என்ன துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? எப்படியோ நான் திருடுறேன், ஆனா அந்த தங்கத்தை எப்படி விற்கிறது? நான் நகைகளை கொண்டு போய் விற்கிற இடத்துல எல்லாம் போலீஸ் விசாரணை ஆரம்பிச்சிருச்சு. என்னோட கஸ்டமர்ஸும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
நன்னு இதை யோசிச்சுக்கிட்டே கிராமத்துக்கு போயிட்டு இருந்தான். அப்பதான் அவன் கிஷோரோட நிலத்தை பார்த்தான்.
அட, இந்த இடம் தான் சரியான இடம். நான் இந்த பூமிக்கடியில ஒரு கடையை கட்டிவிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே.
நன்னு பாதி ராத்திரியில மண்வெட்டியை எடுத்துட்டு வருவான். அப்புறம் கிஷோரோட வயல்ல ஆளே இல்லாத இடத்துல பள்ளத்தை தோண்டி அண்டர் கிரவுண்ட்ல ஒரு தங்க கடையை வச்சான். அப்புறம் அவனோட கஸ்டமர்ஸ் எல்லார்கிட்டயும் அந்த தங்க கடையை பத்தி சொன்னான்.
ஏ கம்லு, நான் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு தங்க நகை கடையை ஓபன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை யாருக்காவது தங்கம் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்கள என்கிட்ட அனுப்பி வை. இனிமே நான் போலீஸுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இது அண்டர் கிரவுண்ட் கடை. அந்த சமயத்துல கிஷோரோட நிலத்துல பயிர்கள் நல்ல விளைச்சல் இருந்ததால கிஷோருக்கு இந்த விஷயம் தெரியவே இல்ல. நன்னுவோட இந்த தங்கக்கடை வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சது. அவன் திருடின எல்லா பொருட்களும் கொண்டு வந்து அங்கே சேகரிச்சு வைப்பான். அங்கிருந்து மத்த திருடனுங்களுக்கு விற்பான். இங்கே போலீஸுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ரொம்ப நாள் பயிர்கள் விளைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா கிஷோர் அந்த பயிர்கள் எல்லாத்தையும் வெட்டினான். கடவுளோட கருணைனால இந்த தடவை பயிர்கள் எல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. சரி, நம்ம நிலத்துல டிராக்டரை ஓட்டி புது பயிர்களை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். மழை வந்து நின்னதுக்கு அப்புறம் கிஷோர் தன்னோட நிலத்துல டிராக்டரை ஓட்டினான். புது பயிர்களை போடுறதுக்கு ஏற்பாடும் பண்ணான். அவன் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற தங்க நகை கடைக்கு மேல டிராக்டரை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டிராக்டர் சிக்கிக்கிச்சு. என்னது இது? இங்க எப்படி இவ்ளோ பெரிய பள்ளம் வந்துச்சு? கிஷோர் இன்னொரு டிராக்டரோட உதவியால தன்னோட டிராக்டரை வெளியே கொண்டு வந்தான். அப்போதான் அந்த இடத்துல சில பொருட்கள் மின்னுறதா அவன் பார்த்தான். அவன் அந்த குழியை சுத்தப்படுத்தினான். அப்போதான் அவனுக்கு அந்த அண்டர் கிரவுண்ட் கடைக்கு போற வழி தெரிஞ்சது. அவன் அந்த கடைக்குள்ள போன உடனே அதிர்ச்சி அடைஞ்சான். அட, என்னது இது? என்னோட வயலுக்கு அடியில ஒரு அண்டர் கிரவுண்ட் தங்க கடையா? இது கண்டிப்பா திருடன் நன்னுவோட வேலையா தான் இருக்கும். ரொம்ப நாளா போலீஸ் அவனை தேடிக்கிட்டு இருக்கு. கிஷோர் போலீஸுக்கு போன் பண்ணான். போலீஸ் வந்து எல்லா நகைகளையும் கைப்பற்றுச்சு. அப்புறம் நன்னுவை புடிச்சு ஜெயில்ல போட்டுட்டாங்க. பிடிப்பட்ட தங்க நகைகளுக்காக கிஷோருக்கு பரிசு கிடைச்சது. அப்புறம் நன்னுவோட அண்டர் கிரவுண்ட் நகைக்கடை மூடப்பட்டுச்சு. கிஷோர் அந்த பள்ளத்துல மண்ணை போட்டு நிரப்பி அதை சமமாக்குனான். அந்த இடத்துல மறுபடியும் பயிர்கள் துளிர் விட ஆரம்பிச்சது.